யாருக்கு என்ன நன்மை வேணுமோ அந்த நன்மை செய்தார். ஒருத்தருக்கு பாவ மன்னிப்பை தேவையா இருந்துச்சு, பாவ மன்னிப்பை அருளினார். ஒருவருக்கு வியாதிலிருந்து சுகம் தேவையா இருந்தது, சுகம் அருளினார். ஒருவருக்கு பிசாசின் இந்த விடுதலை தேவையா இருந்துச்சு, விடுதலை கொடுத்தார். ஒருவருக்கு பசியோடு இருந்தாங்க, ஆகாரம் தேவையா இருந்துச்சு, ஆகாரம் கொடுத்தார். அவங்களுக்கு என்னென்ன நன்மை தேவையோ அதையெல்லாம் ஆண்டவர் செய்தார். உங்களுக்கு என்ன நன்மை தேவை? பிள்ளைகள் காரியமா, வேலை காரியமா, பிசினஸ் காரியமா, ஊழிய காரியமா, என்ன நன்மை தேவை? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை நினைத்தருளுகிற தேவன். ஆண்டவரே, எனக்கு இந்த நன்மை செய்யும்படி என்னை நினைத்தருளும். இன்றைக்கு ஜெபிங்க, அந்த நன்மையான காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன், நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு சொல்லுங்க, தேவனே எனக்கு இந்த நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.